பெயர்ச்சி அட்டகாசமான பெயர்ச்சி. ஒவ்வொரு விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் ஒருபடி உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அஷ்டமஸ்தானம் என்கின்ற 8ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்து தலைக்கு மேல கத்தி தொங்குற அளவுக்கு பிரச்சனையை சந்தித்து வரக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிகத்துக்கு ரொம்ப சோதனையான காலகட்டம். ஏன்னா ஒரு சைடு அர்த்தாஷ்டம சனி, ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம குரு. இந்த அஷ்டமத்தில் குரு வர்றது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குறவலையை பிடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான சூழ்நிலை. தன்னை நன்றாக முழுவதும் நம்பிய ஒருவரே நம்மளை சந்தேகப்படுவார். நமக்கு இவங்க தான் நல்லவங்க, ஆரோக்கியமானவங்க, இவங்க கூட பழகினா நம்மளுக்கு சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறோம் பாருங்க, அவங்க நம்மளை விட்டு விலகிடுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு நிமிடமும் வாழ்க்கையை இழந்து தவித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு குழந்தையாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஒவ்வொரு செகண்டும் நமக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ச்சியாக கேப்பே விடாமல் அடிச்சதுன்னா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு ஒரு சோதனையை ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் 4ஆம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு ராகுவோட சேர்ந்து உட்கார்ந்து தாயின் உடல்நிலையில் சோதனைகளை உண்டாக்கியிருப்பார். உங்க சுகஸ்தானம் அப்படிங்கிறத கெடுத்துட்டாரு. நிம்மதியா தூங்குறது, சாப்பிட்றது, சந்தோஷப்படுறவங்க, ஏன் ஒரு சினிமாவுக்கு போய் நம்ம வாழ்நாளில் இருக்கக்கூடிய சில சந்தோஷங்களை இழந்து விட்டோம். சார், உங்களுக்கு சந்தோஷமா லைஃப்ல இருக்கிற இடத்துல கூட உட்கார்ந்து அழக்கூடிய சூழ்நிலையை உங்க கிரகம் ஏற்படுத்தி கொடுக்குது. மனுஷனுக்கு தவறு என்பது இயல்பு. ஆனா அந்த தவறு உங்களை சுட்டிக்காட்டி, அந்த தவறு உங்களை வேதனைப்படுத்தி, அந்த தவறு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சோதனையும் ஏமாற்றத்தையும் கொடுக்குது அப்படின்னா அதற்கு என்ன காரணம், என்ன ரீசன்? நீங்க இந்த அளவுக்கு ஏமாந்ததுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? குரு பகவான் உங்களுக்கு பல சோதனைகளை மட்டும் கொடுக்கலங்க, பல ஏமாற்றங்களை மட்டும் கொடுக்கலங்க, பல நம்பிக்கை துரோகத்தை கூட கொடுத்திருந்தா கூட தாங்கியிருக்கலாம். உங்களுடைய அடிமடின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய நெஞ்சை பிளந்து உங்களுடைய உடலில் ஏற்பட்ட காயங்களை ஒன்றன் ஒன்பின் ஒன்றாக அவர்கள் அழ விட்டுட்டாருன்னே சொல்லலாம். வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு அனுபவம் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, குரு அஷ்டமத்துல உட்கார்ந்து உங்களுக்கு கொடுத்த வேதனை சொல்லி மீள முடியாது. அதுவும் குரு பகவான் உங்களை வச்சு செஞ்சிட்டார் 5 மாசம். அதுவும் May, June, July, August, September, அக்டோபர்ல குரு அதிசாரமாயி, அதுவும் உங்களுடைய 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு போனது பெருசு கிடையாதுங்க. அந்த பாக்யஸ்தானம் என்கின்ற சொல்லக்கூடிய கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதுதான் பலம். நம்மளுடைய எதிரி எங்க போய் இருக்காருங்கிறது முக்கியம் கிடையாது, நம்மளுடைய துரோகி எங்க போய் இருக்காருங்கிறது தான் முக்கியம். ஸோ உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய குரு, ஏன்னா உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதியான குரு பாகியஸ்தானத்துல போய் உட்காந்துட்டார். இனிமேலுக்கு உங்களை யாராலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க நண்பர்களை கூட அனுப்பிச்சு விட்டு பாருங்க. மறக்காம அடுத்த ஒரு 3 முதல் 4 மாதங்களுக்கு விருச்சிக ராசிக்காரருக்கு மிகப்பெரிய சப்போர்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். நினைச்சு பார்க்க முடியாத பிரச்சனைகள், நீங்க ஒரு முடிச்சுல போய் மாட்டிட்டு நிக்கிறீங்க, அவிழ்க்கப்படாத சில சிக்கல்ல போய் நிக்கிறீங்க, கொடுத்த பணத்தை ஏமாந்துட்டீங்க, வாழ்க்கையில குறவலைய பிடிக்கிற அளவுக்கு பிரச்சனை, ஏன் ஒவ்வொரு நிமிடமும் வாழ்வா சாவாங்கிற ஒரு சூழ்நிலை, தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசினியர்களே, உங்களுக்கு இந்த நேரம் யோகமாக மாறுகிறது. முதல் காரணம், குரு பகவான் உங்களுடைய 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிநாதனை பார்க்கிறார். உங்களுக்கு ஆயுள் பலம் கொடுத்து விட்டாரே வச்சுக்கோங்களேன். இந்த ஆயுள் பலம் கொடுத்து விட்டா அதை விட பெஸ்ட் வேற எதுவுமே கிடையாது. அதுவும் குலதெய்வ சாபம் விமோச்சனம் பெறும் நேரம் இது. குலதெய்வத்தை அதிகமாக இந்த நேரத்தில் வணங்கினால் நீங்கள் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள், திருப்பு முனைகள் வாழ்க்கையில் ஏற்படும். இதுதான் உண்மை. ரெண்டாவது விஷயம், குரு பகவான் 7வது பார்வையாக உங்களுடைய 3ஆம் ஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சி எவ்வளவு சார் எடுக்க முடியும், எவ்வளவு முயற்சி எடுக்க முடியும், அத்தனை முயற்சிகளும் தோல்வி அடைஞ்சதுன்னா வரிசையா பிரச்சனை வருது. சரி, வரிசையா பிரச்சனை வருதுங்கிறத தாண்டி வரிசையா அதை சால்வ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம். அதை சால்வ் சரி பண்ணிட்டே போயிட்டு இருந்தாலும் அடுத்த ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சு விருச்சிக ராசிக்காரர்கள் போராடும் போது அடுத்த பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடியறதுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா யாரால தாங்க முடியும்?
அப்பேற்பட்ட சட்ட சிக்கல்களை சரி செய்து வாழ்க்கையில் சுயமாக, ரொம்ப ரொம்ப சுயமாக ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய திறமை வந்துருச்சுங்கிறத விட ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவீங்க. காரணம், மூன்றாம் இடத்திற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் கூட பிறந்தவங்கள்ட்ட ஏற்பட்ட மனக்கசப்புகள், கோர்ட்டு கேஸு வழக்குகள், வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த படி எடுக்க வேண்டிய முக்கியமான படி எடுக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் உருவாகிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி அமைப்பு ஆயிரத்துல ஒருத்தவங்க கூட கிடைக்காது. ஏன்னா குரு பகவான் உச்சம் பெற்று ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிநாதனையும் அவருடைய ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டையும் குரு உச்சமாக இருக்கும்போது பார்க்குறாரு. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக பிரச்சனை, சாதாரண பிரச்சனை கிடையாது, இன்னைக்கு நேற்றுக்கு பிரச்சனை கிடையாது. பிறந்த நாள் முதல் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் வேணால் 12 வருஷத்துக்கு முன்னாடி குரு இந்த இடத்துல இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அவ்வளவு ஒரு நல்ல பலனை கொடுத்துருவார். நீங்கள் உங்கள் கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்க போகுது. குழந்தை வரம் இல்லாத விருச்சிக ராசினியர்களுக்கு குழந்தை வரமும் திருமண வாய்ப்பே கிடையாது. கர்மா இருக்கு, குலதெய்வ சாபம் இருக்கு, பெண் சாபம் இருக்கு, ஏன் தந்தை வழி துரோகம் இருக்கு அப்படின்னு என்ன சொன்னாலும் சரி, அதை அனைத்தையும் தவிடு பொடியாக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசினியர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு உச்சம் பெறும்போது தந்தையுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தந்தையுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தாயுடன் உடல்நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்த 1.5 வருஷம் உங்களுடைய தாயின் உடல்நிலை, தந்தையின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்திற்கான பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டீர்கள் என்பதை தெல்ல தெளிவாக உணர்த்தக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களும் மனசுல ஒரு பயம் இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் ஈடேறாமல் இருக்கும். அந்த எண்ணம் என்றாவது ஒரு நாள் ஈடேறும் என்ற எண்ணமும் இருக்கும். கண்டிப்பாக என்றாவது ஒரு நாள் என்பதற்கு மாறாக இன்றே அது ஈடேறும் என்பதுதான் உண்மை.
விருச்சிக ராசிக்காரர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த குரு அதிசார பெயர்ச்சி யாருக்கு லாபமோ இல்லமோ இல்லை, வெளிநாடு, வேலை, தொழில், பணம், திருமணம், குழந்தை, ஆரோக்கியம், படிப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு அனைத்தும் சொல்லக்கூடிய 9 துறைகளிலுமே கொடி நாட்டக்கூடிய, அரசியலில் தனி ஆதாயம் பதிக்கக்கூடிய, மருத்துவத்துறையில் ஜொலிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்க போகிறீர்கள் என்பது உண்மை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது பொன்னான நேரம். என்னோட வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கூப்பிடுங்க. இது உங்களுக்கு மறக்க முடியாத வீடியோவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.